அவ முத்து போல கண்ணீரத்தான்
என் முகமெல்லாம் வடிக்கணம்மா,
அவ முகமெல்லாம் வடிக்கலமா,
என் முகமெல்லாம் வடிக்கணம்மா,
முகமெல்லாம் வடிக்கலமா.
என் கணவா மன்னவனே,
என்கனவா மன்னவரே,
எனக்கு வாய்த்த ராசாவே,
அவ எனக்கு வாய்த்த ராஜாவே.
நமக்கு மண் இருக்கு மனை இருக்கு, மண்ணாள மதள இல்ல,
ஏ மண் இருக்கு மனை இருக்கு, ஏ மண்ணால மதலை இல்ல,
சொத்து இருக்கு சுகம் இருக்கு,
ஏ சொத்தி இருக்கு சுகம் இருக்கு,
ஏ சொத்தாள பிள்ளை இல்ல,
நம்ம சொத்தால பிள்ளை இல்ல.
ஏ என் கணவா நாகம் மன்னா,
அவ என் கனவா நாக மன்னா,
ஏ எனக்கு வாய்த்த ராசாவே,
அவ எனக்கு வாய்த்த ராஜாவே.
நான் என்ன குத்தம் செய்தேன் ஐயா,
என்ன குத்தம் செய்தேன் ஐயா,
ஏ எனக்கு ஒரு குழந்தை இல்லை, ஏ மன்னவனே நாகமன்னா, ஏ நாதர் மொழி மன்னவனே,
எனக்கு ஒரு குழந்தை இல்ல. ஏ வண்ணவனே நாக மன்னா, ஏ நாதர் முடி மன்னவரே,
ஏ நாதர் மொழி மன்னவனே,
ஐயா நாதர் முடி மன்னவரே.
ஏ என் கணவா நாகராஜா,
ஏ என் கனவா நாகராஜா,
நான் என்ன குத்தம் செய்தேன் ஐயா,
நான் என்ன குத்தம் செய்தேன் ஐயா,
எனக்கு ஒரு குழந்தை இல்லை,
ஏ எனக்கு ஒரு குழந்தை இல்ல.
நான் என்ன குத்தம் செய்தேன் ஐயா,
அங்க என்ன குத்தம் செய்தேன் ஐயா,
நான் பார்ப்பாரை பழித்தேனோ,
நான் பார்ப்பாரை பழித்தேனா,
நான் பழி போட்டு பேசினேனோ,
நான் பழி போட்டு பேசினானா,
ஏ ஊர்க்குடியை கெடுத்தேனோ,
ஏ ஊர்க்குடியை கெடுத்தேனோ,
ஏ பட்டியடைக்கும் கூண்டுக்குள்ள பாம்பை கொண்டு அணைந்தேனோ,
ஏ பட்டியடைக்கும் கூண்டுக்குள்ள பாம்பை கொண்டு அடைத்தேனோ,
ஏ பாம்பை கொண்டு அணைந்தேனோ,
ஏ பாம்பை கொண்டு அடைத்தேனோ.
ஏ என் கணவா மன்னவனே,
ஏ என் கனவா மன்னவரே,
ஏ எனக்கு வாய்த்த நாகம் மன்னா,
ஏ எனக்கு வாய்த்த நாக மன்னா,
ஏ என் கணவா நாகம் மன்னா,
ஏ என் கனவா நாக மன்னா,
ஏ என் கணவா நாகம் மன்னா, நான் ஒரு குத்தமும் செய்யலிய,
ஏ என் கனவா நாக மன்னா. நான் ஒரு குத்தமும் செய்யலையே, நான் ஒரு குத்தமும் செய்யலையே.
ஏ ஒரு குத்தமும் செய்யலிய, ஏ என் கணவா மன்னவனே,
என் கனவா மன்னவரே,
50 வயசுமாச்சே, நமக்கு ஆணும் இல்ல பெண்ணும், எடுத்து சொல்லு,
50 வயசுமாச்சு, ஏ ஆணும் இல்ல பெண்ணும் இல்ல,
ஏ ஆணும் இல்ல பெண்ணும் இல்ல,
ஆணும் இல்ல பெண்ணும் இல்ல.
ஏ என் கணவா மன்னவனே, ஏ நாதர் முடி அரச மன்னா, ஏ முடி அரச மன்னா,
ஏ என் கனவா மன்னவனே, ஏ நாகர் முடி அரச மன்னா, ஏ நாதர் முடி அரச மன்னா.
எனக்கு குழந்தை இல்லை என்று எண்ணி ஏ அலறுதாளே புலம்புதாளே,
ஏ குழந்தை இல்லை என்று எண்ணி ஏ அலறுதாளே புலம்புதாளே,
ஏ முக்குலவை போடுங்கம்மா,
ஏ முக்கோலவை போடுங்கம்மா
முத்தாரம்மா வாசலில
தாரம்மா வாசலில
புரட்டாசி மாத்தையில ஏ வாராளே முத்தாரம்மா, என் வேலையான வேலையம்மா, நீ விளையாடும் நேரம் அம்மா, நீ கும்மி சத்தம் கேட்டல்லவோ, ஏன் ஆடி வாரா காளியம்மா, ஏ அழகு பத்திர காளி வாரா, ஏ முக்கூலவ ஓடுங்கம்மா, ஏ முத்தாரம்மா ஓடி வாரா, ஏ பத்திரகாளி ஓடி வாரா, ஏ இருக்கன்குடி மாறி வாடியே, இருக்கன்குடி மாறி வாரா, ஏ ஆடுவிய பாடுவிய, ஏ ஆதாளி போட்டு வாரா, ஏ அம்பிகையே ஈஸ்வரியே, ஏ குலச நகர் ஊரதியில, ஏ கோவில் கொண்ட குலமகள, நீ புரட்டாசி மாத்தையில, ஏ தசர நல்ல திருநாளில, ஏ ஆடி வாரா காளியம்மா, ஏ போடுங்கம்மா ஒரு குலவை, ஏ முளப்பாரி தேவி வாரா, நாககன்னி பெற்ற பிள்ளை, ஏ முட்டையிலே பிறந்த பிள்ளை, ஏ முத்தாரம்மா ஓடி வாரா, ஏ அப்பு சடையழகி, உனக்கு நாகம் கூட பிடிக்க, உனக்கு நல்ல பாம்பு தாலாட்ட, ஏ ஆடி வாரா காளியம்மா, ஏ அழகு பத்திர காளி வாரா, ஏ உன்ன போல தேவதைய நான் ஒரு நாளும் பார்த்ததில்லை, ஏ அம்பிகையே ஈஸ்வரியே, ஏ நீலமாரி ஓடி வாரான், ஏ நீலக்காளி ஓடி வாரான், ஏ சந்தனக்காளி ஓடி வாரான், ஏ கருங்காலி ஓடி வாரான், ஏ செங்காளி அவ ஓடி வாரான், ஏ செங்காளி ஓடி வாரான், ஏ அழகான முகத்தை கூட, ஏ எந்தாயே முத்தாரம்மா, ஏ ஆடுவிய பாடுவிய, என் நீலக்காளி ஓடி வாரான், ஏ இருக்கன்குடி மாறி வாராய், ஏ சமயபுரம் மாறி வாரா, ஏ பத்தாயே முப்புடாதி, ஏ முப்புடாதி ஓடி வாராம், வடக்குத்தியா ஓடி வாரா, ஏ அழகு முத்து மாரியம்மா, ஏ வீரபாண்டி கௌமாரி, ஏ அம்மையான காளியம்மா, ஏ எந்தாய காளியம்மா, ஏ அழகு பத்திர காளியம்மா, ஏ ஆடுவிய பாடுவிய, ஏ உன்ன போல தேவதைய நான் ஒரு நாளும் பார்த்ததில்லை, ஏ அம்பிகையே ஈஸ்வரி அடே, ஏ அழகு முத்து மாறி வாரா, தீர்த்தக்கூடம் தூக்குவானான், தீர்த்தக்கூடம் தூக்குவானான், ஏ கரக கூடம் தூக்குவானான், ஏ கரக கூடம் தூக்கிக்கிட்டு ஏ முத்தாரம்மா, ஏ அம்பிகையே ஈஸ்வரி, ஆடு ஆடுவாளாம் பாடுவாளாம்.
ஏ புரட்டாசி மாதத்தில ஏ வாராளே முத்தாரம்மா, உனக்கு வேலையான வேலையம்மா, ஏ அம்மா விளையாடும் நேரம் அம்மா, ஏ மாம்பு சத்தம் கேட்டளவோ, ஏ ஆடி வாரா காளியம்மா, ஏ அழகு பத்திர காளி வாரா, ஏம்மா முக்கூளவ போடுங்கம்மா, ஏ முத்தாரம்மா ஓடி வாரா, அவ பத்திரகாளி ஓடி வாரா, அவ இருக்கங்குடி மாறி வாரா, இருக்கன்குடி மாறி வாரா, ஏ ஆடுவிய பாடுவிய, ஏ ஆதாளி போட்டு வாரா, ஏ அம்பிகையே ஈஸ்வரியே, ஏ குலசை நகர் ஊரதியில, ஏ கோயில் கொண்ட குலமகளே, ஏ புரட்டாசி மாதத்தில, ஏ தசரா நல்ல திருநாளில, ஏ ஆடி வாரா காளியம்மா, ஏ போடுங்கம்மா ஒரு குலவ, ஏம்மா முளப்பாரி தேவி வாரா, ஏ நாகக்கண்ணி பெத்த புள்ள, ஏ முட்டையில பிறந்த புள்ள, நம்ம முத்தாரம்மா ஓடி வாரா, ஏ அப்பு செடை அழகி, உனக்கு நாகம் கூட பூடிக்க, ஏம்மா நல்ல பாம்பு தாளாட்ட, ஏ ஆடி வாரா காளியம்மா, அம்மா அழகு பத்திர காளி வாரா, ஏ உன்னை போல தேவதைய நான் ஒரு நாளும் பார்த்ததில்லை, ஏ அம்பிகையே ஈஸ்வரியே, ஏ நீலகாளி ஓடி வாரா, ஏ நீலகாளி ஓடி வாரா, ஏ நீலகாளி ஓடி வாரா, ஏ கருங்காலி ஓடி வாரா, ஏ செங்காளி அம்மா ஓடி வாரா, ஏ செங்காளி ஓடி வாரா, ஏ ஆன நாளையில, ஏ எந்தாயே முத்தாரம்மா, ஏ ஆடுவியே பாடுவியே, ஏ வீரகாளி ஓடி வாரா, ஏ இருக்கன்குடி மாறி வாரா, ஏ சமயபுரம் மாறி வாரா, ஏ எந்தாயே முப்புடாதி, அவ முப்புடாதி ஓடி வாரா, ஏ வடக்குத்தியா ஓடி வாரா, ஏ அங்க எடுக்கும் மாரியம்மா, ஏ வீரபாண்டி கௌமாரி, ஏ அம்மையான காளியம்மா, ஏ எந்தாயே காளியம்மா, ஏ அழகு பத்திர காளியம்மா, ஏ ஆடுவிய பாடுவியே, ஏ உன்ன போல தேவதைய நான் ஒரு நாளும் பார்த்ததில்லை, ஏ அம்பிகையே ஈஸ்வரியே, ஏ அழகு முத்து மாறி வாரா, ஏ தீர்த்த கூடம் கூக்குவாளா, அம்மா கரக கூடம் தூக்குவாளா, ஏ கரக கூடம் தூக்குவாளாம், ஏ கரக கூடம் தூக்கிக்கிட்டு ஏ வாராளே முத்தாரம்மா, ஏ அம்பிகையே ஈஸ்வரியே, ஏ ஆடுவாளாம் பாடுவாளாம், ஏம்மா போடுங்கம்மா ஒரு குலவ, ஏ குலசேகர பட்டணத்தில், ஏ குலவைக்கினே பிறந்த புள்ள, ஏ ஓவாள தங்கையவ, ஏ ஹரிராம தங்கையவ, ஏ ஆடி வாரா காளியம்மா, ஏம்மா போடுங்கம்மா ஒரு குலவ, ஏ வெங்காளியோ செங்காலியோ, ஏ ஆடி வாரா இந்த முகம், ஏ முப்புடாதி ஓடி வாரா, ஏ கரக கோடம் தூக்கிக்கிட்டு முத்தாரம்மா ஆடி வாரா.
ஏ போடுங்கம்மா ஒரு குலவ, ஏ கொலச நகர் ஊரதியில, ஏ கொலவைக்கிணே பிறந்த பிள்ளை, கோவாலன் தங்கையவ, ஏ ஹரிராமன் தங்கையவ, ஏ ஆடிவாரா காளியம்மா, ஏ போடுங்கம்மா ஒரு குலவ, ஏ கருங்காலியும் செங்காலியும், ஏ ஆடி வாரா இந்த முகம், ஏ முப்பூடாதி ஓடி வாரா, ஏ கரகந்தான தூக்கிக்கிட்டு, ஏ முத்தாரம்மா ஆடி வாரா. நீ வேலையான வேலையம்மா, நீ விளையாடும் நேரம் அம்மா, ஏ சப்பரத்து மேலே எல்லாம், ஏ ஆடி வாரா முத்தாரம்மா.
ஏ வேலையான வேலையம்மா, உனக்கு விளையாடும் நேரம் அம்மா, ஏ சப்பரத்து மேல எல்லாம், ஏ ஆடி வாரா முத்தாரம்மா.
ஏ ஒன்னாம் திருநாளில, ஏ ஓடி வாரா முத்தாரம்மா.
ஏ ஒன்னாம் திருநாளில, ஏ துர்க்கையம்மா ஓடி வாரா.
ஏ எந்த ஆய ஈஸ்வரியே, ஏ ஒன்னாம் திருநாளில, ஏ எந்த ஆய ஈஸ்வரிய, ஏ கெங்கையம்மா ஓடி வாரா.
ஏ எந்த ஈஸ்வரியே, ஏ ஒன்னாம் திருநாளில, ஏ துர்க்கையம்மா ஓடி வாரா. ஏ துர்க்கையம்மா ஓடி வாரா.
ஏ கரகத்தை தான் தூக்கிக்கிட்டு, ஏ அம்மையான கங்கையம்மா, ஏ கருங்காலியும் செங்காலியும், ஏ பத்திரகாளி கூட வாரா.
ஏ ஆடுவாளாம் பாடுவாளாம், ஏ அம்மையான கெங்கையம்மா, ஏ கருங்காலியும் செங்காலியும், ஏ பத்திரகாளி கூட வாரா.
ஏ முத்துமாரி ஓடி வாரா.
ஏ முத்து மாரி ஓடி வாரா.
ஏ முத்தாரம்மா ஆடி வாரா.
ஏ முத்தாரம்மா ஆடி வாரா.
வேலையான வேலையம்மா, விளையாடும் நேரம் அம்மா, போடுங்கம்மா ஒரு குலவ, பொன்னாலே மணிக்குலவ, இன்ன ஒரு குலவ, அம்பிகைய காளியம்மா, ஆடி வர வேணுமம்மா, முத்துக்குவால போடுங்கம்மா.
உனக்கு வேலையான வேலையம்மா, ஏ விளையாடும் நேரமம்மா, ஏ போடுங்கம்மா ஒரு குலவ, முன்னாலே மணிக்குலவ, ஏ என்ன ஒரு குலவ, ஏ அம்பிகைய காளியம்மா, ஏ ஆடி வர வாத்த முகம், ஏ ஒன்று போடுவிய, ஏம எந்த ஈஸ்வரிய, ஏ அம்மையான காளியம்மா, ஏ முத்தாரம்மா ஆடி வரா.
ஏ எந்த ஆய ஈஸ்வரிய, ஏ அம்மையான காளியம்மா, ஏ முத்தாரம்மா ஆடி வாரா. ஏ போடுங்கம்மா ஒரு குலவ, பொன்னாலே மணிக்குலவ.
ஏம்மா போடுங்கம்மா ஒரு குலவ, ஏ பொன்னாளே மணிக்குலவ.